ஓகே, இன்றைக்கி நம்ம குரு வந்து எந்த இடத்துல இருந்தால் அதிகப்படியான கெடுதல்களை செய்வார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். குரு இயற்கை சுபர் அப்படின்னா கூட ஒரு சில இடங்களில் இருக்கும்போது கண்டிப்பாக சாதகமற்ற சூழ்நிலை மிக அதிகமாக உருவாக்கும். நம்ம ஜாதகத்தில் இந்த மாதிரி இடத்துலேருந்து திசை வரும்போது நம்ம வந்து மிக கவனமாக இருக்கணும். அது என்னென்னு பார்க்கலாம். எந்த கிரகமே தன்னோட திசை வரும்போது நான்கு வகையான பலன்களை தான் செய்யும். ஒன்று, தான் இருக்கிற வீடு, பார்க்குற வீடு, தன்னோட ஆதிபத்தியம், தன்னோட இயற்கை காரகத்துவம். இந்த நான்கு வகையான பலன்களை தான் செய்யும். குரு வந்து இயற்கை சுபர் அப்படிங்கிறனால தன்னோட இயற்கை காரகத்துவமான செல்வம், குழந்தைகள், கௌரவம், சொந்த பந்தம், தலைமை பண்பு, நிர்வாகத்திறமை, உயர்ந்த கல்வி, ஒரு நிகழ்வுக்கு தலைமை தாங்கிறது, இந்த மாதிரியான செயல்களை கொடுத்து தான் அதன் மூலயமா நன்மை தீமைகளை செய்யும். இப்போ பார்த்திங்கன்னா மற்ற கிரகத்தை விட குருக்கு வந்து பார்வை பலம் ரொம்ப அதிகம். அது வந்து குறிப்பிட்ட இடத்துல இருக்கும்போது அந்த இடங்கள் வந்து வளர்ச்சி அடைய செய்ய வைக்கும். அந்த செயல் இயக்கத்தை, அந்த பாவத்தோட செயல் இயக்கத்தை அதிகரிக்க செய்யும். அதனால் அது வந்து பார்க்குற இடம் நன்மையான இடமா இருக்கணும். குரு வந்து ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி இடங்களை பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்தோட செயல் இயக்கங்கள் மிக அதிகமாக நடக்கும். அதுவே அந்த ஆறு எட்டு பன்னெண்டு குருவோட வீடை வந்து குரு பார்த்ததுன்னா அதோட செயல்கள் மிக அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த குரு திசை வராமல் இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு இப்படி ரெண்டுலேயோ பன்னெண்டுலேயோ இருக்கும்போது ரெண்டில் இருந்தாலும் ஆறு எட்டை பார்க்கும், பன்னெண்டில் இருந்தாலும் ஆறாம் இடத்தை எட்டாம் இடத்தை பார்க்கும். அது தன் வீடாக வந்து ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்க்கும்போது அதோட பலன் மிக அதிகமாக செய்ய வச்சிடும். ஆறாம் இடத்து பலன்னு நடக்கும், எட்டாம் இடத்து பலன்னு நடக்கும். அது ரெண்டாம் இடத்துலேருந்து செய்யும்போது என்ன பண்ணணும்னா சம்பாதிக்கிற பணத்தை பூரா வந்து இழக்க வச்சிடும். வீண் செலவு, தேவையில்லாத முதலீடு, ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் இழக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வு, குடும்பத்தில் வந்து தேவையில்லாத பிரச்சனை, வம்பு வழக்கு வந்து கோர்ட்டில் செலவு பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் நிகழ்வை உருவாக்கிடும். அடுத்து இந்த மாதிரி இருந்தாலும் ஆறு எட்டை பார்க்கும், ரெண்டாம் இடத்துலேருந்து ஆறு எட்டை பார்க்குது. சந்திரனுக்கு பன்னெண்டில் இருக்கும்போது சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டை பார்க்கும். இப்படி லக்கணத்துக்கு ராசிக்கு இரண்டுக்குமே இருக்கிற ஆறு எட்டாம் இடத்தை பார்த்தாலும் அது மிக தேவையில்லாத சூழ்நிலை, தேவையில்லாத நிகழ்வுகள் அதிகமாக ஏற்படுத்தும். இந்த மாதிரி இருந்து திசை வரவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். புது முடிவுகள் எடுக்கிறது, முதலீடு பண்ணுறது, குரு சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும். இந்த மாதிரி திசை வந்ததுன்னா கடன் அதிகமாகிடுச்சுன்னா கண்டிப்பாக அது அவ்வளோ ஈஸியாக குறைய விடாது. இதுக்கெல்லாம் பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் பலன் தருமானா எந்த ஒரு பரிகாரம் கண்டிப்பாக பலன் கொடுக்கும், அது செயலுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா எந்த செயலுக்குமே ஒரு எதிர்விளைவு கண்டிப்பாக உண்டு. பரிகாரம் அப்படிங்கிறத விட அந்த பிரச்சனைக்கே தீர்வு என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ரெண்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. குருவோட காரகத்துவமான பணத்தில் வந்து கடன் வாங்குறது, முதலீடு செய்கிறது, புது செயல்களை தொடங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்யாமல் இருக்கிறது மிகப்பெரிய பரிகாரம். இந்த மாதிரி ஜடகாரகத்துவத்தில் பணம், முதலீடு இந்த மாதிரி இதில் கவனமாக இருந்து அந்த செயல்களை நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக செயல்படுத்தலாம். அதுவே உயிர்காரகத்துவத்தில் வந்து குழந்தைகள், குடும்பம், சொந்த பந்தம் இந்த மாதிரி இதில் பிரச்சனை ஏற்படுத்தும் போது அது அவ்வளோ எளிதாக நம்ம வந்து சரிப்படுத்த முடியாது. அந்த திசை முடிகிற வரைக்கும் அமைதியாக எந்த செயல்களையும் நம்ம வந்து பெரிதுபடுத்தாமல் வந்து கடந்து போகிறது தான் மிகப்பெரிய பரிகாரம். இப்படி பார்க்கும்போது அந்த ஆறு எட்டுலேயோ பாவகிரகங்கள் இருக்கிறங்கள் இருக்கும்போது அதோட பாதிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வேற ஒரு பதிவில் இன்னொரு தகவல் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.